வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, 2024 பிப்ரவரி மாத ராசி பலன்களில் மகர ராசிக்குண்டான பலன்களை பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்கள். அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோல் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த 2024 மாத ராசி பலனும் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த ANS 24/7 Tamil channel subscribe பண்ணாத கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த 2024 பிப்ரவரி மாத பலன்களில் மகர ராசிக்குண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். மகர ராசிக்கு உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2ஆம் பாதம் உடையக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். மகர ராசிக்கு இந்த 2024 பிப்ரவரி மாத பலனில் உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 1ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு சூரியன் போகிறார். 1ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடங்கிறதே குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், தனஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சூரியனும் புதன் சொல்லுகிறார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறதுனால நல்ல ஒரு வாய்ப்புன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள செவ்வாயும் சஞ்சரிக்கிறதுனால முன்கோபத்தை குறைத்து கொண்டு பேச்சில் பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப உசிதம். உங்களோட ஜென்ம ராசிக்குள்ள செவ்வாய் வருகிறதுனால நீங்கள் யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் கரெக்டாக பேசிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் நீங்கள் பேசுகிறதெல்லாம் ஏதாவது விதண்டாவாதம் மாரி பேசுகிற மாரி மற்றவங்களுக்கு படும். நீங்கள் அப்பாட்ட பேசுகிற மாதிரியா இருந்தாலும் சரி, உங்களுடைய அம்மாட்ட பேசுகிறதா இருந்தாலும் சரி, இல்லை வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மேனேஜர்கிட்ட, சூப்பர்வைசர்கிட்ட, இல்லை உறவுக்காரங்கள்ட்ட யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் ஏதாவது வாய் மூலமாக, உங்களுடைய வாக்கு மூலமாக, உங்களோட வாயால் பிரச்சனை இந்த மாதத்துல நிறைய உண்டு. அதனால் பொறுமை கடலின் பெரியது. எங்கே பேசினாலும் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிட்டு கம்முன்னு வாங்க. யாராவது உங்கள்கிட்ட எது பேசினாலும் சிவனேன்னு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் நெருங்கியவர்கள்ட்ட ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஆள், நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், இல்லை உறவுக்காரங்கள்ட்ட இருக்கட்டும், யார்கிட்டயா இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறதை பாருங்கள். எப்பொழுதுமே குடும்பம் குடும்பம்னு இல்லாமல், வேலை வேலைன்னு இல்லாமல், நீங்கள் நல்லா இருந்தால் தான் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவை பார்த்துக்க முடியும், கணவரை பார்த்துக்க முடியும், மனைவியை பார்த்துக்க முடியும், பிள்ளைகளை பார்த்துக்க முடியுங்கிறத ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருந்துக்கிட்டு உங்களுடைய உடல்நிலைக்கும் கொஞ்சம் நேர காலம் ஒதுக்கி உங்கள் உடல்நிலை ஏதாவது பிரச்சனைனா, உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது கோளாறாக இருந்துச்சுன்னா உடனே போய் மருத்துவரை பார்க்குறது நல்லது. அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க இந்த மாதத்தில். அதே சமயத்தில் இந்த மாதம் பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் ராகு பகவான் உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருந்து உங்களுடைய காரியத்தெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக அந்த ராகு உண்டு பண்ணுவார். ஏன்னா ராகு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது குருவுடைய வீட்டத்தில் இருக்கிறார், மீன வீட்டில் இருக்கிறார். அதனால் உங்களுடைய காரியங்கள்லாம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணம் வரவுங்கிறது ஏதாவது உங்களுக்கு கையில் காசு இல்லாட்டியும் ஏதாவது நீங்கள் தேவைக்குன்னு நினைக்கும் போது ஏதோ ஒரு பணப்புழக்கம் அதிகக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு நெருக்கடிகள் சற்று குறையும். நீண்ட நாட்களாக இருந்த நெருக்கடிகள்லாம் அந்த மாதத்தில் சற்று குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளியில் நீங்கள் கொடுத்திருந்த பண வரவுகள்லாம் திரும்ப உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் ஆடம்பர செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு குறைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதத்தில் இந்த ஆடம்பர செலவுங்கிறது இருக்கும் இல்லையா, அது குறிப்பாக சொல்லப்போனால் மகர ராசி உள்ள பெண்களுக்கு சொல்கிறேன், எது தேவையில்லாத செலவு தேவையான செலவுங்கிறத பார்த்து குறிப்பறிஞ்சு செலவு செய்யுங்க. சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பொழுதுமே நீங்கள் ஆடம்பர செலவை இந்த மாதத்தில் கொஞ்சம் கடைபிடிக்கிறது நல்லது. ஏதாவது சேமிப்புங்கிறது உங்களை ஒரு நீங்கள் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதத்தில் ஏதாவது ஒரு சேமிப்பு பழக்கத்தை தொடங்குறது நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் தொழில் வியாபாரம் செய்வர்களுக்கு உங்களுடைய சக போட்டியாளர்கள், மறைமுக எதிர்ப்பாளர்கள், போட்டியாளர்கள்லாம் இருந்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்களெல்லாம் சமாளித்து உங்களுடைய தொழிலும் வியாபாரத்திலும் நீங்கள் லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக அந்த மாதம் இருக்கும். ஆரம்பத்தில் பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து ஒரு 10ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாபாரத்துலேயும் தொழிலையும் ஏதாவது ஒரு மந்த நிலை இருந்தால் கூட போக போக அது வந்து பிக்கப் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் கண்டிப்பாக நடக்கும். உத்தியோகஸ்தர்கள், நீங்கள் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம் மகர ராசினியர்கள், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா எல்லார்ட்டையுமே நீங்கள் கவனமோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யார்கிட்ட பேசுகிறதுனாலும் கவனத்தோடு இருங்க, வேலையிலும் கவனத்தோடு இருங்க. ஏதோ ஒரு சிந்தனையோட வேலையில் ஈடுபடாதீங்க. அது சில விஷயங்களை வேலையில் சில குளறுபடிகளை செஞ்சு கொஞ்சம் நீங்கள் உங்களோட சிந்தனை தவறினால் வேலையில் ஏதாவது தவறு நடந்து இது வரைக்கும் நீ நான் வாங்கிட்டு இருந்த நல்ல பேரெல்லாம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. அதனால் கவனத்தோடு இருங்க. ஆழம் பார்த்து காலை வைங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த மாதத்தில் பல்ல கடிச்சிட்டு ஓட்டிங்கன்னா, பிப்ரவரி வந்து 29 தேதி தான், அதனால் பல்ல கடிச்சிட்டு ஓட்டுங்க, ஓடியே போயிடும். கவனத்தோடு இருங்க. அதுமாதிரி வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது, அது இரவு நேர பயணங்களை செய்யும்போது ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருங்க. வண்டி வாகனங்களில் நீங்கள் கையை வைக்கும் போதே நம்மளை நம்பி நம்ம குடும்பம் இருக்குது, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, கணவர் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்கன்னு ஒரு பொறுப்புணர்ச்சியோட வண்டி வாகனங்களில் பயணம் செய்யுங்க. நீண்ட நாட்களாக திருமணம் சம்மந்தமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு நல்ல செய்தி திருமணம் சம்மந்தமாக உங்களோட ஜாதகத்துக்கு ஏற்பட்டு, அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் மகர ராசி உள்ள ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் நிச்சயதார்த்தம் பண்ணுற அளவுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பூ போட்டு வைக்கிறது, அடுத்த மாதம் திருமணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிற சொல்லி வைக்கக்கூடிய விஷயம்லாம் கண்டிப்பாக நடக்கும். சுபகாரியங்களுக்கு நீங்கள் நிறையா இந்த மாதத்தில் நிறைய விரைய செலவு, சுப விரைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக அந்த மாதம் நிறையா நடக்கும். சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு மகர ராசினியர்களுக்கு இந்த மாதத்தில் துர்க்கை வழிபாடு, சிவ வழிபாடு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மகர ராசினியருக்கு உண்டு. இந்த 2024 பிப்ரவரி மாத பலன்கள் மகர ராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.